الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. وقال نبينا صلى الله عليه وسلم: على اليد ما أخذت حتى تؤديه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, மனிதர்கள் சில சமயங்களிலே பிற மனிதர்களிடத்திலே அவசிய தேவைகளுக்காக சில பொருட்களை இரவலாக வாங்குவது, பயன்படுத்தி விட்டு தருகிறேன் என்று சொல்லி வாங்குவது என்பது இயல்பான ஒன்று, நடைமுறையில இருக்கக்கூடிய ஒன்று. யார் எது கேட்டாலும் தரமாட்டேன் என்று கல் நெஞ்சோடும் கஞ்சத்தனத்தோடு இருப்பதும், எது கேட்டாலும் தருகிறார் என்பதற்காக எது வேண்டுமானாலும் கேட்பதும் தவறான ஒரு செயலாகும்.
நம்முடைய நண்பர்கள், நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள், நம்முடைய எதிர் வீட்டுக்காரர்கள் நம்மோடு பிரியமாக இருக்கிறார்கள் என்பதற்காக நாம் எப்பொழுது பார்த்தாலும் முட்டை கொடுங்கள், தக்காளி கொடுங்கள், ஒரு டம்ளர் சீனி கொடுங்கள், டீ தூள் கொடுங்கள், காப்பித்தூள் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருப்பது இருக்கிறதே, பிரியத்தை கெடுத்துவிடும். நாம் பிறரிடம் கேட்பதற்கு முன்னால் நம்மிடம் இது கேட்கப்பட்டால் நாம் கொடுப்போமா என்பதை யோசித்து விட்டு கேட்க வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, இரவல் கேட்பவர்கள், இரவல் கொடுப்பவர்கள், இரண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் இரண்டு நபர்களுக்கும் மிகச் சிறந்த ஒழுக்கங்களை கற்றுத்தருகிறது. கணேசத்திற்குரியவர்களே, யாராவது உங்களிடத்திலே இரவல் கேட்பார்களே ஆனால் உங்களுக்கு அதை கொடுப்பதற்குண்டான தகுதி அந்த பொருள் இருக்குமேயானால் நீங்கள் கொடுத்து விடுங்கள். அது ஒரு மிகச்சிறந்த நல்லறம், மிகச்சிறந்த நல்ல அமல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், புகாரியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது, அர்பஊன ஹஸ்லத்துன், 40 நல்ல காரியங்கள் இருக்கின்றன. அந்த நல்ல காரியங்களை அதனால் நன்மை கிடைக்கும் என்கின்ற பெரும் ஆதரவோடும் அதன் மூலமாக வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் கிடைக்கும் என்கின்ற உண்மைப்படுத்துதலோடும் அவைகளை நீங்கள் செய்தால் இல்லா அதுஹலஹுல்லாஹுல் ஜன்னா, இல்லா அதுஹலஹுல்லாஹு பிஹியல் ஜன்னா, அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா நிச்சயமாக சொர்க்கத்திலே நுழைய வைத்து விடுவான் என்று சொல்லிவிட்டு நபிகளார் சொல்லுகிறார்கள், அலாஹுன்ன, அந்த 40 காரியத்தில் ஆக உயர்வானது பால் தருகின்ற பெண் ஆட்டை, வெள்ளாட்டை பிறருக்கு கொடுப்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கணேசத்திற்குரியவர்களே, அரபு நாட்டில இன்றைய காலகட்டத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. பால் தருகின்ற ஆடு, பால் தருகின்ற ஒட்டகம் இவைகளை பிறருக்கு இரவலாக 2-3 நாட்களுக்கு கொடுப்பார்கள். அதிலிருந்து நீங்கள் பால் கறந்து அருந்திவிட்டு தாருங்கள் என்பதாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு காரியத்தை மிகச்சிறந்த அற்புதமான ஒரு பழக்கமாக, எந்த அளவுக்கு நன்மைகளை பெற்றுத் தருகின்ற, சொர்க்கத்தை கடமையாக்குகின்ற மிக பெரும் பழக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்றால், பிறர் இரவல் கேட்கின்ற பொழுது அதை மறுக்காமல் கொடுத்து விட வேண்டும். அதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தால்.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல ஐமன் அல் ஹபஷி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, புகாரிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திக்க செல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் 5 வெள்ளி காசுகள் பெருமானமுள்ள மதிப்புள்ள ஒரு பருத்தி ஆடையை அணிந்திருக்கிறார்கள். இப்ப ஐமன் அல் ஹபஷி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இதோ என்னுடைய அடிமை இருக்கிறார், அவரை பாருங்கள். அந்த அடிமை கூட இது போன்ற ஆடைகள் அணிவதை அவர் விரும்பவில்லை. நான் அணிந்திருக்கிற இந்த பருத்தி ஆடை, 5 திருகம் மதிப்புள்ள இந்த பருத்தி ஆடையை அவர் அணிவதற்கு, அந்த அடிமை அணிவதற்கு கூட விரும்புவதில்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இது போன்றதொரு ஆடை என்னிடத்திலே இருந்தது. யாராருக்கெல்லாம் திருமணத்திற்குண்டான அலங்காரம் செய்யப்படுகிறதோ, எந்த பெண்களுக்கெல்லாம் திருமணத்திற்குண்டான அலங்காரம் செய்யப்படுகிறதோ அந்த பெண்கள் எல்லாம் அந்த ஆடையை என்னிடத்திலே கேட்டு ஆள் அனுப்பாமல் இருந்ததில்லை. எல்லாரும் அதை இரவலாக இடத்திலே கேட்பார்கள். அந்த ஆடையை நான் இரவலாக கொடுத்து கொண்டிருந்தேன் என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனிலே சூரத்துல் மாஊன் என்கின்ற ஒரு சூரா இருக்கிறது. அந்த சூறாவிலே அல்லாஹு தஆலா சில தீய பழக்கங்களை சொல்லி காட்டுகிறான். ஃபவைலுன் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன், தொழுகையிலே யார் பொடுபோக்காக கவனக்குறைவாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காக தொழுவார்கள். அல்லாஹ்வுக்காக என்பது மாறி பிறர் பார்க்க வேண்டும், பிறர் மெச்ச வேண்டும், இவர் தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக தொழுவார்கள். அவர்களுக்கு கேடுதான். அல்லாஹ் தஆலா மூன்றாவதாக சொல்லுகிறான், வயம்னஊனல் மாஊன், மாஊனை கூட கொடுக்காமல் தடுத்துக் கொள்வார்கள். மாஊன் என்றால் என்ன? மாஊன் என்பது நாம் ஒருவருக்கொருவர் கொடுத்து உதவி கொள்கின்ற சாதாரணமான பொருட்கள். சாதாரணமான பொருட்களை கூட பிறருக்கு கொடுப்பதற்கு தயங்குவார்கள், இரவல் கொடுக்காமல் வைத்துக் கொள்வார்கள், அதை தடுத்துக் கொள்வார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் அல் மாஊன் என்பதற்கு கோடாரி, வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் பாத்திரங்கள், வாளி என்று அலி ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் நபிகளாருடைய காலத்தில் வாளி, கோடாரி, தராசு, சமையல் பாத்திரங்கள் இவைகளை எல்லாம் நாங்கள் ஒருவருக்கொருவர் கொடுத்து உதவி கொள்வோம். இரவலாக கொடுத்து அதனுடைய பயன் முடிந்ததற்கு பிறகு அவைகளை நாமல் திரும்ப பெற்றுக் கொள்வோம். அல்லாஹு தஆலா இவைகளைத்தான் மாஊன், அவைகளை கூட கொடுக்காமல் தடுத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான்.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, யா ரசூலல்லாஹ், கேட்டால் மறுக்காமல் கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன என்று கேட்டேன். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், நபிகளார் நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், யார் கேட்டாலும் மறுக்காமல் உடனே கொடுத்து விட வேண்டிய பொருட்கள் என்ன என்று கேட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அல் மாஉ தண்ணீர், வல் மில்ஹு உப்பு, வன் நாரு நெருப்பு. தண்ணீர், உப்பு, நெருப்பு, இந்த மூன்று பொருட்களும் யார் கேட்டாலும் மறுக்காமல் கொடுத்து விட வேண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், தண்ணீர் எங்களுக்கு விளங்குகிறது. ஏன்னா தாகத்துல தான் தண்ணி கேட்பாங்க, அத்தியாவசியத்துக்கு தான் தண்ணி கேட்பாங்க, சும்மா கேட்க மாட்டாங்க. அதனால எங்களுக்கு தண்ணீரை பற்றி விளங்குகிறது, நெருப்பும் உப்பும் ஏன் மறுக்காமல் கொடுக்க வேண்டும் என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கொடுக்கின்ற அந்த நெருப்பின் மூலமாக எதுவெல்லாம் சமைக்கப்படுகிறதோ அவைகளையெல்லாம் நீங்கள் தர்மம் செய்த நன்மைகளாக உங்களுக்கு எழுதப்படும். நீங்கள் கொடுக்கின்ற உப்பின் காரணமாக எதுவெல்லாம் சுவை வருகிறதோ அவைகள் அத்தனையும் நீங்கள் தர்மம் செய்த நன்மைகளாக உங்களுக்கு எழுதப்படும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நாம நினைக்கின்ற அற்பமான பொருட்கள், நாம இதெல்லாம் ஒரு பொருளா, உப்பு ஆக அற்பமாக இருப்பதனால தான் முன்னாடி எல்லாம் கடைகளுக்கு வெளியே கிடக்கும், சாக்கு பையெல்லாம் அது பேசாம கிடக்கும், யாரும் அதை தீண்ட கூட மாட்டாங்க, அற்பமாக கருதுகின்ற பொருள். அப்படிப்பட்ட பொருளை கூட உங்களிடத்தில் இரவலாக கேட்கப்படுமேயானால் அவைகளை கொடுக்காமல் தடுக்காதீர்கள் என அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, யாராவது நம்மிடத்திலே இது போன்ற சில பொருட்களை இரவலாக கேட்பார்களேயானால் மறுக்காமல் அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இது கேட்பவர்களுக்கு. யார் இரவல் கேட்கிறார்களோ அவர்களுக்கென்று நிறைய ஒழுக்கங்களை மார்க்கம் சொல்லித்தரும். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவதாக இரவல் கேட்பவர்கள் மிகுந்த பணிவுடனே கேட்க வேண்டும். தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய பதவியை பயன்படுத்தி அதிகாரமாக கேட்கக்கூடாது, அவரிடத்திலே பணிவாக கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல சஃப்வான் என்கின்ற ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு அபூ வஹப் என்று அவருக்கு சொல்லப்படும் ஒரு வசதியான ஒரு மனிதர். போர் தளவாடங்களை நிறைய வைத்திருந்தார்.
ஹுனைன் போருடைய சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போர் தளவாடங்கள் தேவைப்பட்டது. இப்ப சஃப்வானிடத்துல, சஃப்வானே, உம்மிடத்துல போர் தளவாடங்கள், போருக்கான பொருட்கள் உங்களிடத்துல இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். சஃப்வான் மீண்டும் கேட்டார், நீங்கள் என்னிடத்துல அதிகாரமாக கேட்கிறீர்களா அல்லது இரவலாக கேட்கிறீர்களா? ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய தலைவர், அங்க இருக்கிற அத்தனை நபர்களுக்கும் நபிகளார் தான் தலைவர், மதீனாவினுடைய அரசர், மதீனாவினுடைய ஜனாதிபதி. அவர்கள் கேட்டால் கொடுத்தாக வேண்டும். நபிகளாருக்கு கீழ் தான் அத்தனை பேர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப சஃப்வானுடைய கேள்வி, நீங்கள் அரசர் என்கின்ற அடிப்படையில, ஜனாதிபதி என்கின்ற அடிப்படையில, தலைவர் என்கின்ற அடிப்படையில அதிகாரமாக இடத்தில் இந்த பொருளை கேட்கிறீர்களா அல்லது இரவலாக கேட்கிறீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இரவலாக, பல் ஆரியா, நான் இரவலாக உங்களிடத்திலே கேட்கிறேன் என்று சொன்னார்கள். இப்பொழுது அவரிடத்தில் இருந்த ஒரு ரிவாயத்திலே 30-40 கவச ஆடைகள் என்பதாகவும், இன்னொரு ரிவாயத்திலே 100 கவச ஆடைகளை பெற்றுக்கொண்டதாகவும் எழுதப்படுகிறது. அப்ப அந்த ஆடைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக்கொண்டு ஹுனைன் போருக்கு அவைகளை பயன்படுத்துகிறார்கள். ஹுனைன் போர் முடிந்ததற்கு பிறகு, வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு சஃப்வானுடைய கவச ஆடைகள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு அடுக்கி வைக்கப்படுகிறது. இப்ப சஃப்வானும் அந்த இடத்துக்கு வந்து விடுகிறார். இப்பொழுது அடுக்கி வைக்கப்பட்ட அந்த சஃப்வானுடைய கவச ஆடைகளை பார்க்கின்ற பொழுது சில கவச ஆடைகள் அங்கிருந்து தவறி போயிருப்பது தெரியுது, காணா போயிருச்சு. சில கவச ஆடைகள் டேமேஜ், பழுதாக போயிருக்கிறது தெரிந்திருக்கிறது. கணேசருக்குரியவர்களை, சஃப்வான் இவைகளை பார்க்கிறார், இந்த ஆடைகளை அத்தனையும் பார்க்கிறார். அதை பார்த்து விட்டு அவருடைய முகத்திலே ஒரு சுளிப்பு ஏற்படுகிறது, முகத்தை சுருக்கிக் கொள்கிறார். என்ன இப்படி நாம சரியாக கொடுத்த ஒரு பொருளை இப்படி உடைத்து கொண்டு வந்து தந்திருக்கிறார்களே. பொதுவா எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு முகச்சுளிப்பு அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முகச்சுளிப்பை உணர்ந்து கொண்டார்கள். ஆகாம், நம்மிடத்திலே கொடுத்த பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக கொடுத்தார், நாம் அதை திரும்ப மகிழ்ச்சியாக அல்லவா திரும்ப கொடுக்க வேண்டும். ரெண்டு ரிவாயத்துகள் இருக்கிறது. சஃப்வான் அப்பொழுது தூரத்திலே மேய்ந்து கொண்டிருந்த ஒரு ஆட்டு மந்தையை பார்க்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பார்வையை புரிந்து கொண்டு கேட்டார்கள் சஃப்வான் இடத்திலே, சஃப்வான், இந்த உடைந்து போன கவச ஆடைகளுக்கும் தொலைந்து போன கவச ஆடைகளுக்கும் பகரமாக அந்த ஆட்டு மந்தைகளை எடுத்துக் கொள்கிறாயான்னு கேட்டான்.
கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த துளைந்து போன உடைந்து போன அந்த ஆடைகள் அதனுடைய மதிப்பு மிக குறைவு, ஆட்டு மந்தையுடைய மதிப்பு மிக அதிகம். ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு பகரமாக அவைகளை நீ எடுத்துக் கொள்கிறாயா? ஏனென்றால் இரவல் தந்தவர் முகம் சுளித்து விடக்கூடாது, அவரை மன மகிழ்ச்சியோடு மீண்டும் அந்த பொருளை கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற மாபெரும் எண்ணம். சஃப்வானுக்கு இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே உடம்பெல்லாம் புல்லரித்து போனது. ஒரு நபியை தவிர வேறு யாராலும் இரவல் கொடுத்தவரை கூட மகிழ்ச்சிப்படுத்த முடியாது, நிச்சயமாக முடியாது. யா ரசூலல்லாஹ், இன்று என்னுடைய மனதிலே உங்களை பற்றி நல்லெண்ணம் ஏற்பட்டதை போல இதுவரை என்னுடைய வாழ்நாளில் எப்பொழுதும் ஏற்பட்டதில்லை. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வரலாற்றின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் விஷயம், ஒரு பொருளை ஒரு இடத்துல இரவலாக கேட்கிறோம் என்றால் அதிகார தோரணையிலே இல்லாமல் மிக அமைதியாக மிக பணிவாக ஒரு பொருளை கேட்க வேண்டும். ஏனென்றால் ஆக உயர்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு இடத்துல இரவலாக கேட்கின்ற பொழுது ஆக பணிவோடு இரவலாக தாருங்கள் என்றுதான் கேட்டிருக்கிறார்கள் என்பதை மனதிலே பதிய வைக்க வேண்டும். இரண்டாவதாக, எந்த பொருள் இரவலாக பெற்றுக் கொள்ளப்படுகிறதோ அந்த பொருள் மீண்டும் அவரிடத்திலே கொடுக்கப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார்கள், அலல் யதி மா அகதத் ஹத்தா துஅத்தீஹி. எந்த பொருள் யாரிடமிருந்து இரவலாக வாங்கப்படுகிறதோ அந்த பொருளை மீண்டும் கொண்டு போய் செலுத்துவது இரவல் வாங்கிய அந்த கையினுடைய கடமையாகும். எந்த கை வாங்கியதோ அந்த கைக்கு கடமை, அந்த கை கண்டிப்பாக அந்த பொருளை திருப்பி கொடுத்து விட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த பொருள் அப்படியே இருக்குமோ அந்த பொருளை அப்படியே கொடுத்துடணும். எந்த பொருள் அழிகின்ற பொருளாக இருக்குமோ அந்த பொருளுக்குண்டான கிரயத்தை மீண்டும் யாரிடத்திலே வாங்கினோமோ இடத்திலே கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் மார்க்க சட்டம். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த வகையான சாக்கு போக்குகளும் இல்லாமல் எந்த பொருள் வாங்கப்பட்டதோ அதை அப்படியே திரும்பி கொடுத்து விட வேண்டும். ஒரு கால அழிந்து விடுமேயானால் அதற்கு பகரமாக அதனுடைய கிரயத்தை கொடுத்து விட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த பொருளை முடிந்த வரை நமக்கு பயன்படுத்த தெரியாத பொருளை வாங்கக்கூடாது. ஒருத்தருக்கு கார் ஓட்ட தெரியாது, காரை வாங்கிட்டு போலாமா? பைக் ஓட்ட தெரியாது, பைக் வாங்கிட்டு போலாமா? கியர் பைக் ஓட்ட தெரியாது, ஸ்கூட்டி ஓட்டி இருப்பாரு. ஒருத்தர் கியர் பைக்கை வாங்கிட்டு போலாமா?
எந்த பொருள் பயன்படுத்த தெரியாதோ வாங்கக்கூடாது. அதே போன்று எந்த பொருள் ஆக விலை உயர்ந்ததாக இருக்கிறதோ, அதுக்கு ஏதாவது ஒரு டேமேஜ்னா அதை நம்மால் சரி செய்ய முடியாதோ அப்படியான பொருட்களையும் வாங்கக்கூடாது. மார்க்கம் அனுமதிக்கல. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று என்ன தரத்திலே குவாலிட்டி, என்ன தரத்திலே பொருள் வாங்கப்பட்டதோ அந்த தரத்திலேயே திரும்ப கொடுக்கப்பட வேண்டும். வாங்குகின்ற பொழுது ஒரு காப்பித்தூள் ஒரு டம்ளர் வாங்குறாங்க, அது ஒரு ஸ்பூன் வாங்குறாங்க, விலையுயர்ந்த காப்பித்தூள் நல்லா தெரியுது. கொடுக்கின்ற பொழுது அதே விலையுயர்ந்த காப்பித்தூளை திரும்ப கொடுத்துடணும், அதே விலையுயர்ந்த டீ தூள் திரும்ப கொடுத்துடணும். வாங்குகின்ற பொழுது விலையுயர்ந்த பொருளை வாங்கிவிட்டு கொடுக்கின்ற பொழுது விலை குறைவான பொருளை கொடுப்பது என்பது ஏமாற்று வேலை. முக்கால் கிளாஸ் சீனி பக்கத்து வீட்டிலிருந்து இரவலாக வாங்குவீர்களே என்றால் அதே அளவு சீனி மீண்டும் கொடுக்கப்பட வேண்டும். அரை கிளாஸா கொடுக்கிறது ஏமாற்று வேலை இல்லையா? அமானித மோசடி இல்லையா? முட்டை வாங்குறோம், எந்த அளவு முட்டை வாங்கப்படுகிறதோ அதே அளவு கொடுக்கணும். வாங்குகின்ற பொழுது பெரிய முட்டையா வாங்கிட்டு கொடுக்கின்ற பொழுது சின்ன முட்டைகளாக கொடுப்பது என்பது அமானித மோசடி. கண்ணியத்திற்குரியவர்களே, என்ன அளவு என்ன குவாலிட்டியில வாங்கப்படுகிறதோ அதே குவாலிட்டியில பொருள் திரும்ப கொடுக்கப்பட வேண்டும். அதே மாதிரி பஞ்சுவாலிட்டி, 2 நாள்ல தர்றேன்னா 2 நாள்ல கொடுத்துடணும். ஒரு பொருளை வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கணும். அவரு அந்த பொருள் வாங்குனீங்களே, இவருக்கு வெக்கமா போயிடும் திரும்ப திரும்ப போய் கேட்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மனிதரை சங்கடப்படுத்தி விடக்கூடாது பொருள் வாங்குகின்ற விஷயத்தில். 2 நாள்ல 2 நாள், 4 நாள தந்துடுறேன்னா 4 நாள்ல திரும்ப கொடுத்துடணும். அவரை பார்க்க நேரமெல்லாம் கேட்க வச்சு மீண்டும் கொண்டு போய் கொடுப்பது இருக்கிறது, அது மோசடி. கண்ணியத்திற்குரியவர்களே, இரவல் வாங்குகின்ற பொருளிலே குவாலிட்டியும் பஞ்சுவாலிட்டியும் மிக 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 முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அவைகள் எல்லாம் காற்றிலே பறக்க விட்டு விடப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சில பேருடைய பொருட்கள்லாம் சில பேரிடத்துல வருஷ கணக்குல இருக்கும், வருஷ கணக்குல இருக்கும். ஆமா, இது போன வருஷம் வாங்கினது கொடுக்காம இருக்கும், அவருக்கு இது தேவைப்படாது இல்லையா? அவருக்கு தேவைப்படுது படல, உங்களுக்கு தேவைக்காக வாங்கி விட்டு திருப்பி கொடுக்க வேண்டியதானே முறை. புத்தகங்கள்லாம் அப்படி நிறைய பல பேருடைய வீடுகள்ல இரவல் வாங்கிய புத்தகங்கள், ஓசி வாங்கிய புத்தகங்கள் நிறைய அடுக்கப்பட்டு இருக்கும். என்ன ஒண்ணு கூட காசு கொடுத்து வாங்கியிருக்க மாட்டார். வாங்கிட்டு போனதை 2 நாள் தந்துடும்னு சொன்னது, 4 நாள், ஒரு வாரம், ஒரு மாசம் மறந்தே போயிடும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, டயம் நேரம் குறிப்பிடப்பட்டு விட்டால் அந்த நேரத்திற்குள்ளாக அந்த பொருளை மீண்டும் கொண்டு போய் சேர்த்து விடுவது என்பது மிக உயர்வான ஒரு பண்பு. அதே போன்று ஒருவரிடத்தில் ஒரு பொருளை வாங்கிவிட்டு திரும்ப கொடுக்கின்ற பொழுது அவர் மனம் குளிருகின்ற வார்த்தைகளை சொல்லி அந்த பொருளை திரும்ப கொடுக்கணும். முதல்ல நன்றி சொல்லணும். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. யார் எந்த உபகாரம் செய்தாலும் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பது நபிகளார் காட்டி தந்த மிக பெரும் சுன்னத். ஜஸாக்கல்லாஹு ஹைரா, thank you, நன்றி அப்படிங்கிற வார்த்தைகளை விட ஜஸாக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கூலி தருவானாக, ஹைரன் கசீரா, நிறைவான கூலியை தருவானாக, ஃபித்தாரைன், இரு உலகத்திலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிறைவான கூலியை தருவானாக. துவாவுக்கு துவாவும் ஆச்சு, நன்றிக்கும் நன்றியும் ஆச்சு. முதல் விஷயம். இரண்டாவது, அவருடைய இந்த பொருள் கொடுத்த பொருளை நல்ல முறையில சொல்லி கொடுக்கணும். ஒரு பைக் கொண்டு தர்றார், வாங்குறோம், தேவைக்கு யூஸ் பண்றோம், திரும்ப கொண்டு போய் கொடுக்கிறோம். அப்படி கொடுக்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய தேவை உங்களுடைய பைக்கின் மூலமாக மிகச் சிறப்பாக முடிந்தது, நல்லா இருக்கு வண்டி, நல்ல கண்டிஷன்ல இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு நல்ல யூஸா இருந்துச்சு. வண்டியை வாங்கிட்டு திரும்ப கொடுக்கிற போது என்ன வண்டிங்க வச்சிருக்கீங்க, இதை ஒழுங்கா மெயின்டைன் பண்ண மாட்டீங்களா, கீச்சு கீச்சுன்னு கத்துது, பிரேக் பிடிக்க மாட்டுது, ஒழுங்கா கிளச் விழுக மாட்டுது. கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்த தடவை தருவாரா? எவ்வளவு சிரமமா இருக்கும், எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அவருக்கு. அதுல என்ன ஒரு சிரமமோ என்ன ஒரு கஷ்டமோ, வேலைக்கு விட முடியாத அளவுக்கு அவர்ட்ட பணம் இல்லாம இருந்திருக்கும், ஏதோ ஒன்று இருந்திருக்கும் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் மதீனாவுல ஒரு பக்கத்துல இருந்து பெரிய சவுண்ட் ஒண்ணு கேக்குது. எல்லாருக்கும் ஒரு பயம், எதிரி படைகள் உள்ள வந்துருச்சோன்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில இருந்து வெளியே வந்தாங்க. அபூ தல்ஹா இடத்துல ஒரு குதிரை இருந்துச்சு, மண்டூப் அந்த குதிரையுடைய பெயர். டக்குன்னு அபூ தல்ஹாட்ட இருந்து இரவலா வாங்கினாங்க, அதுல ஏறினாங்க, வேகமா போனாங்க. எல்லாரும் பயந்துகிட்டு இருக்காங்க, எதிரி படைகளே வந்துருச்சுன்னு. அவ்வளவு பெரிய சவுண்ட் அது, சப்தம் அது. ரசூலுல்லாஹ் போனாங்க, அங்க எதுவுமே இல்ல. வாளோட போனாங்க, திரும்ப வந்தாங்க. வந்துட்டு மா வஜதுனாஹா யார் ஷைஅன், யாரையுமே நாம பார்க்கல. வயும் வஜதுனாஹா லபஹ்ரா, ஆனா அந்த குதிரை இருந்துச்சு, அப்படியே பஞ்சா பறந்துச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ தல்ஹா இடத்துல இந்த குதிரையை ஒப்படைக்கும் போது சொன்ன வார்த்தை வயும் வஜதுனாஹா லபஹ்ரா, இந்த குதிரை அப்படி அவ்வளவு வேகமா அவ்வளவு சிறப்பா அந்த குதிரை இருந்துச்சு என்று சொல்லி குதிரையை கொடுத்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார். இது சுன்னத். ஒரு வாகனத்தை ஒருவரிடமிருந்து வாங்குகின்ற பொழுது அதை பயன்படுத்தி விட்டு நல்லா இருக்கு வண்டி, என்னுடைய தேவை மிகச்சிறப்பாக பூர்த்தியானது அப்படிங்கிற ஒரு நல்ல வார்த்தைகளோடு திரும்ப கொடுக்கணும். அதற்கு மாற்றமாக அதை பற்றி விமர்சனங்கள், ஒரு கால் அவர் கேட்கிறாரு, வண்டி எப்படி இருந்துச்சு, கொஞ்சம் பிரேக் பிடிக்காம இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, ஆமா மனம் புண்படாத அளவுக்கு, ஆமா கொஞ்சம் லைட்டா பிரேக் பிடிக்கல, கொஞ்சம் அதை சரி பண்ணிக்கிங்க, இப்படி சொல்லி கொடுக்கணும். என்னங்க வண்டி மெயின்டைன் பண்றீங்க, நல்ல வேளை உங்க வண்டி எடுத்துட்டு போய் எனக்கு பெரிய சிரமமா போச்சு, ஏன்டா உங்கள்ட்ட வண்டி வாங்கணும்னு ஆகி போச்சு என்பது போன்ற வார்த்தைகள் இருக்கிறது.
இனி எந்த காலத்திலும் வண்டியே தராத அளவுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்பது மட்டுமல்ல, நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அன்பையும் அது இல்லாமல் ஆக்கிவிடும். அதே போன்று ஒரு பொருளை இரவல் வாங்கியதற்கு பிறகு ஏதாவது டேமேஜ் ஆயிருச்சுன்னா அதை அப்படியே பூசி மொழுகி ஒண்ணுமே இல்லாத மாதிரி கொண்டு போய் கொடுக்க கூடாது. இது சாதாரணமாக எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு செயல். ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சு, ஏதாவது ஒண்ணு லைட்டா கிழிஞ்சிருச்சு, ஒரு புக்கு வாங்கணும் கிழிஞ்சிருச்சு, பைக் கார் வாங்கிட்டு போனோம் லைட்டா கிராச் ஆயிருச்சு, அப்ப அவரிடத்துல சொல்லி இது தெரியாம ஆயிருச்சு, இதற்கு உண்டான என்னவோ நான் அதை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறது தான் அமானிதம். அதை மறைச்சி அப்படியே மூடி அப்படியே சரி பண்ணி கொடுக்கலாம் நம்முடைய திறமை அப்படின்னு நினைக்கிறது அமானித மோசடி. அது நம்மை நம்பிதானே ஒன்றை தருகிறார், நம்மை நம்பிதானே வாகனத்தை தருகிறார், நம்மை நம்பிதானே எந்த ஒரு பொருளையும் தருகிறார். அப்ப அந்த நம்பிக்கைக்கு மாற்றம் இல்லையா? அந்த நம்பிக்கைக்கு மோசடி இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, அதை அவரிடத்திலே தெரியப்படுத்தி கொடுக்கணும். இப்படி ஆயிடுச்சு, இதற்குண்டான செலவுகளை நான் பார்த்துறேன், இல்ல பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சு. பின்னால் அது தெரிய வருகின்ற பொழுது எவ்வளவு மனவேதனைப்படும். நாம இப்படி கொடுத்தோமே, இப்படி நமக்கு சொல்லாம கொடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறது என்பது இந்த இரவல் கொடுத்தவருக்கு எவ்வளவு வேதனையை தரும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இரவல் பொருளை வாங்கிவிட்டு திரும்ப கொடுக்கின்ற பொழுது இவ்வளவு காரியங்களை கவனிக்க வேண்டும். அதே போன்று ஒருவர் பாவமான காரியங்களுக்கு இரவல் கேட்டால் கொடுக்க கூடாது. படத்துக்கு போகணும், சினிமாவுக்கு போகணும், பைக் தாங்க அப்படின்னு கேட்கிறாரு, கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது. மது வாங்கி வச்சிருக்கேன், டம்ளர் இல்லாம இருக்கு, கிளாஸ் கொஞ்சம் 2 கிளாஸ் தாங்களே அப்படின்னு கேட்கிறார், கொடுக்கலாமா? இரவல் கொடுக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, கொடுக்க கூடாது. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். பாவமான காரியங்களுக்கு நீங்கள் எந்த வகையான உதவிகளும் செய்யாதீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அது நல்ல சாராயமாக இருந்தாலும் சரி, அது கள்ள சாராயமாக இருந்தாலும் சரி. கண்ணியத்திற்குரியவர்களே, நல்ல சாராயம் கள்ளச்சாராயம் ரெண்டும் சாராயம் தான், ரெண்டும் மதுதான், ரெண்டும் கெடுதி தான், ரெண்டும் தீங்கு தான். மொத்தமாக மது ஒழிப்பு நடந்தாலே தவிர மதுவுடைய தீங்குகளை விட்டும் நாம பரிபூர்ணமாக விலக முடியாது. என்ன ஒரு டாக்கா இருக்குன்னு சொன்னா, பேச்சா இருக்குன்னு சொன்னா, இப்ப கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தினுடைய இறப்பு 40 தாண்டி போய் கொண்டிருக்கிறது இல்லையா? என்ன பேசு பொருளாக இருக்கிறதுன்னா, கள்ளச்சாராயம் தப்பு, நல்ல சாராயம் சரியா என்ன வகையான ஒரு சிந்தனையில இருக்காங்கன்னே புரியல, கருத்துகள் எப்படி பகிரப்படுகிறதுனே புரியல. அட ரெண்டுமே தப்பு தானே. கள்ளச்சாராயம் குடிச்சா உடனே இறந்து போவான், நல்ல சாராயம் குடிச்சா கொஞ்சம் காலம் கழிச்சு இறந்து. ஆக மொத்தம் இறப்பு உறுதி. சாராயத்தின் மூலமாக மதுவின் மூலமாக ரெண்டுமே தவறு. ஆனா என்ன ஒரு பேச்சுன்னு சொன்னா கள்ளச்சாராயம் தப்பு. கள்ளச்சாராயம் குடிச்சு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா அது ஒரு பெரிய பேசு பொருளாக, ஒரு பெரிய விஷயமாக பேசு. அட தினமும் சாராயம் மதுவை குடித்து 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 தன்னுடைய உடல் உறுப்புகளை அழித்து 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 இறந்து போய் கொண்டிருக்கிறார்களே, அது பெருசா தெரியல. இது ரெண்டும் ஒண்ணுதானே. சாராயம் என்பது மது என்பது ரெண்டும் ஒண்ணுதானே. மொத்தமாக ஒழிக்கப்பட வேண்டியதல்லவா மது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படியான ஒரு சூழல் வந்தாலே ஒழிய இது போன்ற மரணங்களை தவிர்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பாவமான காரியங்களுக்கு எந்த வகையிலும் இரவல் கொடுக்க கூடாது. அல்லாஹு தஆலா அவைகளை தடுக்கிறான். நன்மையான காரியங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இரவல் கொடுத்து கொள்ளலாம். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எப்படியெல்லாம் இரவல் வாங்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்களோ அதுபோன்று இரவல் பொருளை கொடுத்தும் வாங்கியும் அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தையும் பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.